வணக்கம், இது உங்கள் குரல் youtube Channel. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்மளோடு இணைந்திருக்கக்கூடியவர் சிறந்த சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் விமர்சகருமான திரு சுப்பிரமணியன் அவர்கள் உங்கள் குரல் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக நம்மளோடு இணைந்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சார், நீங்கள் ஒரு சிறந்த அரசியல் விமர்சகர் என்ற முறையில் பொதுமக்களின் சார்பாக ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கப்படுகிறது. அதாவது கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூர் மாவட்டத்தில் தவெக கட்சியினரால் நடத்தப்பட்ட அந்த பொதுக்கூட்டத்தில் அந்த கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அப்பாவி பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 41 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து அரசு மருத்துவமனை மூலமாக சிகிச்சை பெற்று வர்றாங்க. இந்த அப்பாவி பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மரணமானது முழுக்க முழுக்க திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி என்றும் அந்த மரணத்தில் வந்து ஏதோ ஒரு மர்மம் இருப்பதாக தொடர்ந்து தமிழக அரசை வந்து எதிர்க்கட்சியினர் வந்து விமர்சனம் செய்துட்டு வர்றாங்க. அதை நிரூபிக்கக்கூடிய வகையில் நமது தமிழக அரசு வந்து ஓய்வு பெற்ற நீதி அரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசால் அமைக்கப்பட்ட அந்த தனிநபர் ஆணையமானது தமிழக அரசுக்கு ஒருதலைபட்சமாக செயல்படும் என்றும் அதை வந்து எதிர்த்து சிபிஐக்கு அந்த விசாரணையை வந்து மாற்ற வேண்டும் என்று நமது பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
Unkal Kural நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாஜகவினுடைய தமிழக முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் வெளிப்படையாகவே சொல்கிறார்கள், இந்த ஆணையத்தின் மீது எங்களுக்கு இந்த நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறார்கள் என்றால் அதெல்லாம் எவ்வளவு ஒரு அபத்தமான சங்கதி, அபத்தமான விஷயம் என்பதை நினைக்கும் பொழுது, ஒரு கட்சியினுடைய ஒரு முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர், ஒரு IPS அதிகாரி, ஒரு அரசு நிர்ணயம் செய்திருக்கிற ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் மக்கள் இதை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதை அவர் போன்றவர்கள் உணர வேண்டும். ஆணையம் விசாரிக்கட்டும், ஆணையத்தினுடைய அறிக்கை என்ன வருகிறது என்பதை பொறுத்து அவர்கள் பிறகு அதில் ஏதாவது குறைகள் இருந்து சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அதை கருத்தில் கொள்ள வேண்டியது. ஆணையம் விசாரித்துக் கொண்டிருக்கும் பொழுதே இந்த ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்வது காக்கா எப்போ உட்காரும், பணம் எப்போ விழுகுங்கிற மாதிரியா வந்து இதிலும் அரசியல் செய்வது, இதிலும் குறைகள் சொல்வது என்பது, குறைகள் யார் வேண்டுமெல்லாம் சொல்லலாம். அந்த இடத்தில் இருந்து, அந்த அரசு இயந்திரத்தில் இருந்து பார்த்து, அதிகாரத்தில் இருந்து பார்த்தால் தான் தெரியும். போகிற போக்கில் பொத்தாம் பொதுவில் குறைகள் எதுவும் சொல்லலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு இதே ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களைத்தான் ஆணையத்தின் தலைவராக நியமித்து விசாரிக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் அந்த பாரதிய ஜனதா கட்சியினருக்கு தெரியவில்லையா? அந்த அவர் மீது சந்தேகம் ஏற்படவில்லையா? ஆணையத்தின் மீது சந்தேகம் ஏற்படவில்லையா? இதையெல்லாம் குறை கூற வேண்டுமென்றே தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை தனிப்பட்ட முறையில் இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது, கண்டனத்துக்குரியது, வன்மையான கண்டனத்துக்குரியது. எனவே நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பொதுப்படையாக தலைவர்களை கேட்டுக்கொள்வது, மிகுந்த துயரகரமான சம்பவம். கரூரே அங்கே மரண ஓலத்தில் உள்ளது. இந்த நேரத்திலே நீங்கள் ஆறுதல் கூறி அவர்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டுமானால் அதை செய்யலாமே தவிர, தேவையற்ற முறையில் அரசு நியமித்திருக்கும் இந்த ஆணையத்தின் மீதே சந்தேகப்படுவது, வெளிப்படையாக ஆணையத்தை குறை கூறுவது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று நான் உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.